ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? டிப் நம்பர் 1, நம்மளுக்கு கொசுக்களை விரட்டக்கூடிய தன்மை வந்து இந்த அரசுபதிக்கு இருக்குது. அரசுபதி இல்லைன்னா குடலி தைலம், ரெண்டில் ஏதாவது ஒரு தைலம் எடுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் தேவை வந்து சாம்பிராணி வேணும், ரெடிமேட் சாம்பிராணி. அப்புறம் காஃபி பவுட்ரு வேணும். ஃபில்டர் காஃபியாக இருந்தாலும் ஓகே. ஒரு சாம்பிராணி சட்டியாக இல்லை ஒரு அகல் விளக்கா எது வேணுமோ எடுத்துக்கிறேங்க. அந்த குழியல் உள்ளுக்குள்ளே சாம்பிராணி உள்ளுக்குள்ளே ஒரு குழி இருக்கும். அந்த மாதிரி உள்ள சாம்பிராணி நம்மளுக்கு தேவை. அதில் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரையே ஃபில்டர் காஃபி பவுடரை நீங்கள் காஃபி பவுடரை போட்டுக்கிட்டு அந்த பிளாஸ்டிக் நல்லா மூடி வச்சுருங்க. மறுநாளைக்கு யூஸ் பண்ணலாம். இது ஈவினிங்கில் நீங்கள் வச்சிங்க அப்படின்டா, இல்லை படுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வச்சிங்க, உங்கள் ரூமில் வச்சிங்க அப்படின்டா உங்களுக்கு கொசுக்களே உங்களுக்கு வராது. இது கெமிக்கலே இல்லாத பொருள். அதுக்கப்புறம் நம்ம அரசுபதி தைலம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா அந்த காஃபி பவுடர்லேயும் சாம்பிராணிலையும் படுற மாதிரி போட்டு நல்லா பற்ற வச்சு விட்ருங்க. இது கொசுவத்தி மாதிரியே உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு வேலை செய்யும். கொசுவத்தி வந்து ஏற்கனவே கெமிக்கலு, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. முக்கியமாக ராத்திரியில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. இது மூச்சு திணறல் வரும். அப்புறம் வயசான காலத்தில் நம்மளுக்கு உடம்பு நடுக்கங்கிற ஒரு நோய் ஒன்று வரும்னு ஆய்வுகள் கூறுது. அதனால் அதை நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லது. எரிஞ்சதோடய அடைச்சிருங்க, அவ்வளோதான். அது வாட்டுக்கு அவங்க வாட்டுக்கு எரிஞ்சு அந்த வாசம் ஃபுல்லாக உங்களுக்கு ரூமு ஃபுல்லாக பரவும். அப்போ உங்களுக்கு கொசுக்கள் உங்கள் ரூமுக்குள்ளே இருந்தால் கூட உங்களுக்கு மயங்கி விழுந்துடும். கண்டிப்பாக நீங்கள் அரசு தைலம், ரெடிமேட் சாம்பிராணி, ஃபில்டர் காஃபி பவுடர் இது வாங்கி வச்சுக்கிறது. இல்லாட்டா பேக்கெட் காஃபி இந்த நான் போட்ட மாதிரி புரு காஃபியாக இருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை. இது இந்த இதுகளுக்கு வந்து காஃபி பவுடருக்கும் இந்த அரசுபதிக்கும் உங்களுக்கு கொசுக்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட உங்கள் வெளியேறும், மயக்க நிலைமைக்கு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம கெமிக்கல் பொருள் ஏற்கனவே நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். எல்லார் வீட்லேயுமே இந்த கொசு ஸ்ப்ரே வச்சுருப்போம். இது கரப்பாம்பூச்சி, விஷப்பூச்சி, பூராங்கிகள், சின்ன சின்ன தேளுகள் அதெல்லாம் வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். ஆனால் கொசுக்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் பகலைக்கு தான் யூஸ் பண்ணணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எக்காரணத்தை கொண்டு என் ரூமுகளில் இந்த ஸ்ப்ரே பண்ணவே பண்ணாதீங்க. இதனால் நம்மளுக்கு வயசான காலத்தில் பல பாதிப்புகள் வருது. குழந்தைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இதெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த புகையும் அதே மாதிரி தான். பகலைக்கு வேண்டாம் இதை வச்சுருங்க. ராத்திரியில் தயவு செஞ்சு இந்த புகையெல்லாம் போடாதீங்க. இதனால நம்மளுக்கு மூச்சு திணறல் வருது. இழப்புக்காரவங்க, ஆஸ்மாக்காரவங்களுக்குலாம் இது வந்து ஒத்துக்கிறவே ஒத்துக்கிறாது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இது ஒத்துக்கிறாது. இந்த பழக்கத்துக்கு நீங்கள் விட்டுட்டு இந்த மாதிரி கெமிக்கலே இல்லாத பொருளை ஒரு மணி நேரம் முன்னாடி நீங்கள் வந்து பற்ற வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு கொசுக்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நலனுக்காண்டி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கிறங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. ஓகே, இப்போ அடுத்த டிப்புல போகலாமா?
அப்புறம் ரெண்டாவது டிப்பு, ஊறுகாய்க்கு வந்து ஒரு தூள் செய்வோம். அது கடைகளோட விற்கிறாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இதில் வந்து காஞ்ச மிளகா போடுறோன்னா ஒரு 5 மிளகாயை போட்டுக்கிறோங்க. நான் வந்து மிளகாத்தூள் போட போகிறேன். இதை நல்லா வறுத்துக்கிறேங்க. வறுத்து நல்லா இது கடுகு வெடித்ததோடு அடுப்படைச்சிருங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் என்ன செய்யுங்க, கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் நல்லா சூப்பராக இருக்கும். இது 1 கிலோ ஊறுகாய்க்கு உள்ளது. இதை கட்டி பெருங்காயத்தை நல்லா பொரியட்டும். கொஞ்சோண்டு இடித்து ரெண்டு மூணு துண்டுகளை போடுங்க. பொடி பொடி துண்டுகளை நல்லா பொரிஞ்சிரும். இதையும் எடுத்து வச்சு கடைசியில் மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரண்டு நல்லா இப்போ எல்லாத்தையும் போட்டு 3 பொருளையும் போட்டு அரைச்சிக்கிறேங்க. நான் வந்து சில்லி மட்டும் நான் போடல, தனிப்பட்ட முறையில் சில்லி பவுட்ரு போடுறதுனால சில்லி மட்டும் போடல. இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஊறுகாய் செய்யல நீங்கள் போட்டுக்கிறலாம். இதுக்கு 1 கிலோ ஊறுகாய் நான் வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். நீங்கள் 5 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சில்லி பவுட்ரு போடலாம். ஓகே, அதனால் எண்ணெய் வந்து 150லேருந்து 200 மில்லி எண்ணெயில் தாளித்து வச்சுருங்க. இவ்வளோ தான் ஊறுகாய். டிப் நம்பர் 3, நம்ம வந்து ராகி லட்டு செய்யும்போது கவனிக்க வேண்டியது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறோங்க. 1 கப்பு ராகி மாவு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு அதில் வறுத்து பாருங்களேன், அந்த லட்டே கம கமன்னு நல்லாவே மணக்கும். முக்கியமாக இதை நம்ம வந்து குட்டீஸ்களுக்கு தான் செஞ்சு கொடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து பயமே இல்லாமல் நீங்கள் நெய்கள் போட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து வறுத்து நிலக்கடலை, அப்புறம் அதான் வேர்க்கடலை, அப்புறம் வந்து பாடாமு, முந்திரி, எல்லா நட்ஸுகளையுமே நீங்கள் பொட்டுக்கடலை எல்லாமே போட்டு வறுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கம கமண்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அப்புறம் நான் இன்றைக்கி வந்து வேர்க்கடலையும் பாடாம் பருப்பையும் தான் வறுத்து வச்சுருக்கேன். தோலையும் நீக்கவும் செய்யலாம், நீக்காமல் நம்ம செஞ்சுக்கலாம், நம்மளுடைய விருப்பம். இப்படி கையை நல்லா வறுத்துருச்சுன்னா கையை நீங்கள் வந்து அப்படியே கசக்குனீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். அப்புறம் கீழே சிந்தாமல் சிதறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சல்லடையை அரிப்பு இருக்குல்ல, அரிப்பு வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா சூப்பராக உங்களுக்கு சிந்தாது, அதோட அந்த தோலுகள்லாம் சிந்தாது. இந்த மாதிரியே நீங்கள் வந்து தோலுகளை வெளியாக்கிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெசிபிகள் வந்து நான் வந்து இப்போ டிப்புகளுக்கு நான் போடுறது கிடையாது. ஏன்னா சில சில ரெசிபிகள் என்ன போடுறோம்னு நம்மளுக்கு தெரியாமல் போகுது. இது நல்லா குறை குறைன்னு நல்லா அரைச்சி வச்சு இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மாவு நல்லா கம கமன்னு வீடே மணக்குது. இதே நல்லா வறுத்து நம்ம போட்டுக்கிறோங்க. பொட்டுக்கடலை, பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, எல்லா வகையான கடையிலையும் நீங்கள் போட்டுக்கிறலாம். குட்டீஸில் சாப்பிட்றனால ஹெல்த்தியாக நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் வந்து இனிப்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் கருப்பட்டியை காய்ச்சி வச்சுக்கிறோங்க. இனிப்பு வந்து நம்ம நம்ம தேவைகளுக்கு மாவுக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கிறோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லது. கிண்டி பார்க்கணும், நம்மளுக்கு போதுன்னா விட்டுறலாம். அந்த இனிப்பை தக்கன போட்டு வச்சுக்கிறோங்க. ஆனால் இதுக்கு சர்க்கரை பாவு செய்யும்போது கொஞ்சம் திக்னஸாக சர்க்கரை பாவு செஞ்சு நீங்கள் போட்டுக்கிறோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த மாவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு இந்த இனிப்பு பத்தலை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிற வேண்டியது, அவ்வளோதான். இனிப்பு வந்து நம்ம நம்ம ரசனைக்கு தக்கன போட்டுக்கிறணும். இப்போ நாங்கள் 1 கப்பு சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து 1 கப்பை ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் உங்கள் ரசனைக்கு தக்கன மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிறங்க. அப்போ தான் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் குட்டீஸ்களுக்கு சில நேரத்தில் இனிப்பு பிடிக்கும், சில நேரத்தில் இனிப்பு அந்தளவு பிடிக்காது. அதை பார்த்து நீங்கள் தான் செய்யணும். ஓகேயா? இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லட்டை செஞ்சு கொடுங்க. இது வந்து ஒரு வாரம் வரைக்குமே வெளியவே வைக்கலாம், கெட்டெல்லாம் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்பர் 4, நம்ம சோறு வடிக்க இப்போ பல மாதிரி இருக்குது. ஏன் ப்ரெஷர் குக்கரில் கூட சோறு வடிக்கிறது ரொம்ப ஈஸியாகவே இப்போ வந்துருச்சு. அந்த மாதிரி பொருள் அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து நம்ம ரைஸ் குக்கர், சாதாரண எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் இந்த கூடை வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். இப்போ இது வந்து புதுசாக வெளியாகிருக்கு. இதில் குக்கர் கூட இருக்குப்பா. நான் குக்கர் வாங்கலை, ஏன்னா நம்ம ஏற்கனவே ரைஸ் குக்கர் நம்மளுக்கு நல்லாத்தே இருக்குது, அதனால் நான் வாங்கலை. இது 18 வெள்ளி ஆன்லைனில் வாங்கினது. நம்ம குக்கர் சைஸை கரெக்டாக பார்த்துக்கிட்டு நம்ம கரெக்டாக அதை வந்து வாங்கிடணும். வாங்கினா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம குக்கரில் வந்து இது வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து 2.5 கப்பு வரைக்கும் சோறு நல்லா வரும். நம்ம சாதாரணமாக நம்ம வந்து வடித்தோம் அப்படின்னா நம்ம வந்து 4 கப்பு வரைக்குமே போடலாம். இந்த கூடையில் வச்சு வடிக்கையில் நம்ம வந்து 2.5 கப்பு தான் போட முடியும். இன்றைக்கி நான் வந்து 1.75 கப்பு தான்ப்பா போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் அந்த அரிசியை எடுத்து வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ இந்த கூடை இருக்கிறதுனால என்ன வசதி அப்படின்டா, என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுண்டா, இந்த கூடை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அரிசியை வந்து அதில் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுட்டு குக்கரை தட்டி விட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேலையும் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து சோறு வந்து கீழே தண்ணியும் மேலே சோறும் உங்களுக்கு வந்துடும், பயமே இருக்காது. இப்போ நம்மளுக்கு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதை இப்போ நம்ம வந்து கூடையில் மாற்றிக்கிறணும். இப்போ பாருங்கள், கூடையில் மாற்றியாச்சு. குக்கரில் நான் என்ன தண்ணி ஊற்றலை. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் தண்ணியை வந்து ஊற்றுங்க. இதுவே நீங்கள் ஹாட் வாட்டரை ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 நிமிஷத்தில் உங்களுக்கு சோறு வந்து வெந்துடும். நம்ம பச்சை தண்ணி ஊற்றுனோம்னா கரெக்டாக 10லேருந்து 11 நிமிஷம் வரைக்கும் வருது. அதை பார்த்துக்கறங்க. ஓகே, இப்போ நம்ம அரிசிக்கு மேலே 1 இஞ்சி தண்ணி இருந்தால் போதும். அதை பார்த்துக்கிறங்க. 1 இஞ்சி தண்ணி அரிசிக்கு மேலே வைக்கிறது 1 இஞ்சி தண்ணி. கீழே வந்து உங்களுக்கு தண்ணி தான் இருக்கும். அந்த தண்ணி அரிசிக்கு கீழே தண்ணி இருக்கும், கூடைக்கு மேலே தண்ணி வரணும் நம்மளுக்கு. பார்த்திங்களா, 1 இஞ்சி தான் நம்மளுக்கு இருக்குது. நீங்கள் கை வச்சு அரிசிக்கு மேலே கை வச்சு பார்த்தாலும் உங்களுக்கு 1 இஞ்சி தான் இருக்கும் அந்த கூடையில். இதுதான் கரெக்டான பக்கம். கீழே பாருங்கள் தண்ணி இருக்குது. நம்ம வந்து கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். சரியா? இதை மாதிரி செஞ்சுட்டு நீ உப்பு போடணும்னா உப்பு போட்டுக்கிறோங்க. இந்த பாருங்கள் தண்ணி இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து அந்த அரிசியை வைக்கிறோம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு அரிசிக்கு மேலே வந்து 1 இஞ்சி உங்களுக்கு இருக்குது. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி நீங்கள் குக்கரை உப்பு வேண்டாம் போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு குக்கரை தட்டி விட்ருங்க. தட்டி விட்டு நீங்கள் எந்த வேலையும் பார்க்கலாம், உங்களுக்கு சோறு அது பாட்டுக்கு வெந்து மேலே வந்துடுவாங்க. நான் பண்டான இலை கொஞ்சோண்டு போடுறேன். ஒரே ஒரு இலை போடணுன்னா போட்டுக்கிறேங்க. அப்புறம் குக்கரில் தட்டி விட்ருங்க. இப்போ இது கரெக்டாக 10 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து வெந்துடும். சரியா? அதுவே ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு 8 நிமிஷம் 7 நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடும். நான் இன்றைக்கி சாதாரண பச்சை தண்ணி தான்ப்பா ஊற்றுறேன். சில நேரத்தில் அவசரமாக இருந்துச்சுன்னா சுடு தண்ணி ஊற்றுவேன். அவ்வளோதான். இப்போ சோறு பாருங்கள் இப்படி கொதிக்குது பாருங்கள். அப்போ லேசாக நீங்கள் என்ன செய்யணும், லேசாக இதை விட இன்னும் லேசாக நீக்கி வச்சிடணும். அப்போ சோறு வந்து கீழே வலியாது, தண்ணி வந்து வலியாது, சாரி தண்ணி வந்து வலியாது. இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக 10 நிமிஷம். இப்போ அந்த பண்டான இலையை எடுத்து போட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு சோறு வந்து நல்லாவே வெந்துருச்சு. முக்கால் வேக்காடு வெந்துருச்சுன்னா போதும், இல்லை அரை வேக்காடு வெந்துச்சுனாலே போதும். அப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த இதை வந்து ஸ்டீமில் வச்சுருங்க. முடிஞ்சிருச்சு. வச்சு நீங்கள் மூடி போட்டுருங்களேன், ஒரு பிரச்சனையுமே இல்லை உங்களுக்கு. அது அப்படியே கூடையிலேயே உங்களுக்கு பாட்டுக்கு இருக்கும், அப்படியே வெது வெதுப்பாகவே இருக்கும். நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். நான் என்ன செய்வேன் அப்படின்னா தண்ணியை எடுத்து கீழே ஊற்றிடுவேன்ப்பா. ஊற்றிட்டு இந்த சாப்பாட்டை என்ன செய்வேன், குக்கர்லேயே தட்டிடுவேன். தட்டி ஸ்டீம் பண்ணிடுவேன்.
என் மக வீட்டில் என்ன செய்வாங்க அப்படின்னா அப்படியே கூடையிலே இருக்கும். நான் வந்து இப்படி எடுத்துருவேன்ப்பா. பார்த்திங்களா, இப்படி எடுத்து தட்டில் வச்சு, ஏன்னா கீழே தண்ணி வடியும், கண்டிப்பாக வடியும். நம்ம வந்து எடுத்துகிட்டு இந்த குக்கரில் உள்ள தண்ணியை எடுத்து கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம சாப்பாட்டை என்ன செய்வேன், அதில் தட்டிடுவேன். தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு காலி குக்கர் தான் இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் வந்து சாப்பாட்டை வந்து நீங்கள் அப்படியே கூடைய கூடைய வைக்கலாம். நான் இந்த மாதிரி வச்சு நீங்கள் மூடி போட்டுடலாம். அப்போ குக்கரில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சோறும் ஒட்டாது. இது ஒன்று. நான் என்ன செய்வேன் அப்படின்னா அந்த சோறு என்ன செய்வேன், நான் அதிலே தட்டிடுவேன், குக்கர்லேயே தட்டிடுவேன். தட்டிட்டு கொஞ்சம் நேரம் கரண்டை தட்டி விட்டுட்டு ஸ்டீமில் இருக்கும் கொஞ்சம் நேரம், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கும்னு வச்சுக்கிறேங்களேன். மூடி போட்டுருவேன். இது ஒன்றுமே ஆகாது, நல்லா வெது வெதுப்பாகவே உங்கள் சோறு இருக்கும், அவ்வளோதான். இது கரண்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப வராது. இப்போ வந்து நம்ம வந்து குக்கரை அடைச்சிட்டு சாப்பாட்டை எடுத்துட வேண்டியது. ஒரு சூப்பரான சாதம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.